வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். முழு முயற்சி அறிவுடைய நேர்மையானதானால் அன்றே பலன் தெரியும் என்பதை அனுபவிக்க முன்வர வேண்டும். இது அறிவின் பங்கு. உணர்வுக்குரிய பங்கு உத்தமமானது. அது நல்லெண்ணம். உயர்ந்த நல்லெண்ணம் மனிதனை உத்தமனாக்கும். நாமறிந்த அனைவரும் நாட்டிலுள்ள அத்தனை நல்லதற்கும் உரியவர். அவர் அதை பெறுவது என் அதிர்ஷ்டம் என்பது உயர்ந்த நல்லெண்ணம். சில மனிதர்கள் அடுத்தவங்களுக்கு எதுவுமே வரக்கூடாது, எல்லாமே நமக்கு தான் வரணும் என்று ஆசை, சுயநலவாதம். அப்படிப்பட்டவர்கள் உலகத்தில் இருக்கதான் செய்கின்றார்கள். பிறருக்காக, அடுத்தவர்களுக்காக நாம் செய்யும் பிரார்த்தனை நம் பிரார்த்தனையும் சேர்ந்து பலிக்கும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. பிறர் நன்மைக்காக நாம் செய்யும் பிரார்த்தனை கண்டிப்பாக அவங்களுக்கும் பலிக்கும், நமக்கும் பலிக்கும். அந்த ஒரு நல்ல எண்ணம் வேண்டும். நான் நல்லா இல்லை, அடுத்தவனும் நல்லா இருக்கக்கூடாது. நானே நல்லா இல்லை, அடுத்தவங்க எப்படி நல்லா இருக்கணும் அப்படின்ற எண்ணம் உள்ளவர்களுக்கு ஸ்ரீ அன்னை எந்தவித அவங்கள வணங்கினாலும் எந்தவித பயனும் கொடுக்க மாட்டாங்க, எந்தவித அருளும் தரமாட்டாங்க. தானும் நல்லா இருக்கணும், மற்றவர்களும் நல்லா இருக்கணும் என்ற எண்ணம், நல்லெண்ணம் நமக்கு உதித்தாலே நாம் நினைக்கிறது அத்தனையுமே பலிக்கும். இதுதான் உண்மை. மதரோட வழியும் அதுதான். ஊரார் குழந்தையை ஊட்டி வளர்த்தால் தான் குழந்தை தானே வளரும் என்று பழமொழி. அது இதற்கு பொருந்தும். அடுத்தவருக்கு நாம் செய்யும் நன்மை நமக்கும் அது வந்து சேரும். நாம் நினைக்கிற காரியம் கைகூடும். ரொம்ப ஏழையாக இருக்கான் அவன். ஏழையாக இருக்கும்போது ரொம்ப பணத்தாலேயும் பசியாலேயும் ரொம்பவே கஷ்டப்படுறான். அவன் பதவிக்கு வந்த பிறகு தான் பட்ட கஷ்டம் யாரும் படக்கூடாது என்று அவர்களுக்கு நல்லெண்ணம் கொண்டு உதவி செய்கிறது. இதனால் பேரும் புகழும் வருவது மட்டுமல்ல, பதவி உயர்வும் கிடைக்கின்றது.
இறைவன் நம்மை இதமாக நினைப்பதே அருள். இறைவனை நாம் அனுதினமும் நினைப்பது பேரருள். பேரருள் எப்படி செயல்படுகிறது? கேட்காதவர், கேட்க முடியாதவரை பேரருள் வழிந்து வந்து ஆட்கொள்ளும் என்று சொல்லப்படுகின்றது. தவறு செய்கின்ற மனிதர் தன் தவறை உணர்ந்து திருந்தினால் மனநிலையை கடந்த கால சமர்ப்பணத்தால் திருவுரு மாற்றம் வேண்டும். தவறினால் அது ஆழத்திலிருந்து எழுந்து வந்து தன் சொரூபத்தை காட்டும் நேரம் தவறாது வரும். தவறு செய்து பூரண யோக வாயில் திறந்தால் முதற்காரியமாக செய்த தவற்றை தவறான மனநிலையை கடந்த கால சமர்ப்பணத்தால் திருவுருமாற்றம் வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. கடந்த கால சமர்ப்பணம் பகவான் ஸ்ரீ பகவானோ ஸ்ரீ அன்னையோ முக்கியமாக கூறாத ஒன்று. அவர்கள் தியானத்தையே முக்கியமாக கருதவில்லை. சின்சியாரிட்டி, உண்மை சமர்ப்பணம், ஆழ்ந்த மனம் விழிப்பதே அவர்களுக்கு முக்கியம். அவை முடியாதவருக்கு கடந்த கால சமர்ப்பணம் பேருதவி செய்யும். கட்டுப்பாடு ரொம்பவே உயர்ந்தது. கோபம் வரக்கூடாதுன்னு நம்ம கட்டுப்படுத்திக்கிட்டோம்னா நமக்கு கோபம் வராது. அதையும் மீறி கோபம் வரும்போது ஸ்ரீ அன்னையிடம் நம்ம பிரார்த்தனை சொல்லி நம் கோபம் அடங்க நம்ம பிரார்த்தித்தோம்னா கோபம் வந்த இடம் தெரியாமல் போய்விடும். ஒரு அன்பர் சொல்கிறாரு அவருடைய அனுபவத்தை. சரியாக 10 வருஷங்களுக்கு பிறகு எனக்கு ஒரு மனிதர் மீது கோபம் இருந்தது. அவர் மேல் இருந்த கோபமும் வருத்தமும் மறைய ஆரம்பித்தது. எனது நல்லெண்ணத்தையும் பிரியத்தையும் மனதால் அப்பாவுக்கு அனுப்ப ஆரம்பித்தேன். ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரம் வீட்டில் தனியாக நான் உட்காந்துட்டு இருந்தேன். அப்பாவின் வேணுகானம் படித்து கொண்டிருந்தேன். அப்பொழுது ஒரு இனிய உணர்வு என்னை கவ்வியது. கண்களை மூடிக்கொண்டு உணர்வை இனம் புரிந்து கொள்ள முயன்றேன். ஆம், இது ஒரு ஸ்வீட்னஸ் என்று என் வாய் முணுமுணுத்தது. கண்களை திறந்தேன். எதிரே விஜயமாமி நின்றுட்டு இருந்தாங்க. அப்பாவிடமிருந்து ஃபோன் வந்திருந்ததாக தெரிவித்தார்கள். நீ நம் வீட்டின் கீழே போய் பார், ஒரு ஸ்வீட்னஸ் தெரிந்தால் அம்மா பிரியப்பட்டாள், மேலே அழைத்து வா என்று கூறியதாக தெரிவித்தார்கள். பிரியப்பட்டாள் என்று ஏன் மாமி சொல்கிறாங்க? காத்திருக்கிறேன் என்று சொல்லி அடுத்த நிமிடமே கதவை பூட்டி கொண்டு மாமியுடன் மாடிக்கு போகிறாங்க அந்த அன்பர்.
ஸ்ரீ அன்னை தியான அறையில் ஸ்ரீ அன்னையை நமஸ்காரம் செய்துவிட்டு அப்பா ஹாலில் கதவை திறந்த உடனேயே என்னை அறியாமல் என் கைகள் குவிந்தன. சாட்சாத் ஸ்ரீ பகவானாகவே அப்பா உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. மெய் சிலிர்த்து விதிர் விதித்து அதிர்ந்து போய் நின்றேன். கண்கள் பிரவாகமெடுத்தன. அப்பா ஏன் அங்கேயே நிற்கின்றாய், அருகில் வா என்றார்கள். அருகில் சென்று அப்பாவை நமஸ்கரித்து விட்டு உட்கார்ந்தேன். அந்த நபர் வேற யாரும் இல்லை, அந்த அன்பர் கோவப்பட்ட நபர் அவங்களோட அப்பா தான். இந்த 10 ஆண்டுகளாக என்ன செய்தாய் என்று கேட்டார்கள். வீட்டு வேலை செய்வது, பேர குழந்தைகளை கவனிப்பது, பூ அடுக்குவது, வரும் அன்பர்களை கவனிப்பது, இரவில் படிப்பது தவிர யோக வாழ்க்கையில் நான் எதுவும் செய்யவில்லை என்று சொல்கிறாங்க. நீ எதுவும் செய்ய வேண்டாம், உனக்காக நான் செய்து கொள்கின்றேன், நீ சந்தோஷமாக இரு, எனக்கு அது போதும் என்றார்கள். 5 நிமிடம் கழித்து கதவை பார்த்துவிட்டு தலையை அசைத்தார்கள். மீண்டும் நமஸ்கரித்து விட்டு எழுந்து வந்து விட்டேன். மீண்டும் 10 வருடங்கள் கழித்து இதே போல் நடந்தது. இந்த முறை 1 மாதம் நடந்தது. இப்பொழுது என்னால் தரையில் உட்கார முடியவில்லை. குனிந்து மட்டும் திருப்பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்தேன். எதிர் சோபாவில் என்னை உட்கார வைத்துவிட்டு சாவித்திரி அல்லது லைஃப் டிவைன் வாய்விட்டு படிப்பார். சில நாட்களில் தான் எழுதிய கட்டுரைகள் என்னிடம் கொடுத்து படிக்க சொல்வார். தினமும் காலை 6 மணி முதல் 6:30 மணி வரை தான் விஜயா மாமி அல்லது வசந்தா மாமி இருப்பார்கள். தனியாக என்னை சந்தித்ததில்லை. சோபாவை தவிர அந்த அறையையும் நான் எட்டி பார்த்ததும் கிடையாது. அந்த முறை ஸ்ரீ அப்பா ஸ்ரீ அன்னையாகவும் பகவானாகவும் அப்பாவாகவும் காட்சியளித்தார்கள். ஸ்ரீ அன்னையை நான் பல முறை தரிசித்திருக்கிறேன். ஸ்ரீ அன்னையின் பார்வையை நான் அறிவேன். அப்பா ஸ்ரீ அன்னை போல் காட்சி தரும்போது பார்வையா அது தெய்வீக பார்வை அல்லவா? புன்னகையா அது தெய்வீக புன்னகை அல்லவா? நம் எண்ண ஓட்டம் செயல்பாடுகள் அனைத்தும் அப்படியே நின்றுவிடும். பின்பு கதவை பார்த்து தலையசைத்து நான் வெளியே வந்து விடுவேன். அப்பா அவர்கள் என்னிடம் தனக்கு கொஞ்சம் வேலை இருப்பதாகவும் சில நாட்களுக்கு பிறகு சந்திக்கலாம் என்றும் சொன்னார்கள். எனக்கு இதுவும் பழகி போனது. அன்று சரி, இன்றும் சரி. நான் சுந்தரவதனி நடராஜன் என்றே பல படிவங்களை கையெழுத்து இடும்போதெல்லாம் நான் அடையும் பூரிப்பையும் பெருமிதத்தையும் சொல்ல எனக்கு வார்த்தைகள் இல்லை. அப்பாவின் ஸ்பரிசம் மிகவும் இனிமையாக இருக்கும். நாடி நரம்புகள் ஊடுருவும்.
2006ஆம் ஆண்டு எங்கள் திருமணம் பொன்விழா ஆண்டு. பல நெருங்கிய நண்பர்கள் அன்பர்கள் ஃபோனில் வாழ்த்து தெரிவித்தார்கள். அப்பா பார்த்தாரா என்று விசாரித்தார்கள். அப்பா பார்க்கவில்லை. 3 தினங்கள் கழித்து வசந்தா மாமி, சாந்தா மாமி என்ற ஸ்ரீ அன்னை அன்பருடன் பாண்டி வந்தார்கள். நான் அம்மாவை அழைத்து கொண்டு போய் ராணிப்பேட்டையில் சில நாட்கள் வைத்திருந்து அனுப்பி வைக்கின்றேன் என்று கேட்டார்கள். அப்பாவும் சம்மதித்தார். மறுநாள் காலை ராணிப்பேட்டை புறப்பட்டோம். ராணிப்பேட்டை போகும் வழியில் சில ஊர்களில் புக் சேல்ஸ் பார்த்து கொண்டே போகலாம் என்று பார்த்தோம். எங்களுக்கு பிடித்தமான புத்தகங்கள் நிறைய நாங்கள் வாங்கினோம். அதில் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய புத்தகங்கள் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அதையும் நான் வாங்கி கொண்டு புறப்பட்டு சென்றேன். இந்த அன்பர் தான் தந்தையிடம் கோபம் கொண்டு 10 ஆண்டுகளாக தந்தையிடம் பேசாமல் இருந்திருக்காங்க. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றி அறிந்து அவர்களை பற்றி அவங்க தெரிந்த பிறகு அவங்கள ஸ்ரீ பகவானை அப்பாவாக எண்ணி அவங்க வழியில் அவங்க நடக்க ஆரம்பித்தாங்க. அந்த அன்பருக்கு நாளாக நாளாக அவங்க தந்தை மீது இருந்த கோபம் குறைய ஆரம்பித்தது. ஒரு காலகட்டத்தில் முழுமையாக ஸ்ரீ அன்னைக்கிட்ட வந்ததும் அவங்க தந்தை மீது தான் இருந்த கோபம் முழுமையாக குறைஞ்சிடுத்தா. அவங்க அப்பா ஒரு முறை வந்து பார்க்குறாரு. தம் மகன் அவங்க அப்பா ஸ்ரீ பகவான் அரவிந்தர் தோற்றத்தில் இருப்பதை பார்த்து ரொம்பவே பூரித்து மனம் மகிழ்ந்து ஆச்சரியத்தோடு பார்க்குறாங்க. இதெல்லாம் யார் செயல்னு நினைக்கிறீங்க? ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட செயல் தானே. தான் தந்தையை பிரிந்து 10 வருடங்கள் காலமாக கோபமாக இருந்த மகன் மனம் மாறியதும் அவங்க அப்பா 10 வருடம் கழித்து மகனை வந்து பார்க்கும் பொழுது அந்த மாமி வந்து கூப்பிடுறாங்க, அப்பா வந்து கூப்பிடுறாங்கன்ட்டு போய் பார்க்கும்போது ஸ்ரீ பகவான் அரவிந்தரே அவங்க அப்பாவாக அமர்ந்திருக்கிறார். இந்த நிகழ்வுகள்லாம் ஸ்ரீ அன்னையின் அன்பர்களுக்கு அடிக்கடி நடக்கும். ரொம்ப தீராத பக்தி இருக்கும் பொழுது ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை 24 மணி நேரமும் கன நிமிடம் போதும் நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி அற்புதங்கள்லாம் நம்ம கண்ணுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸ்ரீ அன்னையின் உருவங்கள், ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட திருவுருவம், ஸ்ரீ அன்னையின் திருவுருவம், அவங்களோட சிம்பிள், சமாதி தரிசனம் எல்லாமே நம்ம கண்ணில் கண்டிப்பாக தெரியுங்க. இதுக்கெல்லாம் நமக்கு முழுமையான நம்பிக்கையும் பக்தியும் தான் தேவை. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவை இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.